Tamil வணக்கம். இது மிக முக்கியமான ஆக்கம், உங்களுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் மிக அவசியம். இந்த உலகத்தை மூன்று கூறுகளாக பிரித்து ஒரு பகுதி டொனால்ட் ட்ரம்பிற்கு, இன்னொரு பகுதி ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு, மூன்றாவது பகுதி சீன அதிபர் ஜி ஜின்பின்னுக்கும் ஆக உலகத்தை மூன்றாக கூறு போட்டு அனுபவிப்பதற்கு வல்லரசுகள் திரை மறைவில் திட்டம். டொனால்ட் ட்ரம்போ ரஷ்யாவோ ஜி ஜின்பின்னோ இந்த மூன்று பேரும் உண்மையில் எதிரிகள் அல்ல என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு ஏற்ப இந்த காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டு செல்வதாக டென்மார்க்கினுடைய உளவு பிரிவு தலைவராக இருந்தவரும் டென்மார்க் பாதுகாப்பு பிரிவு தலைவராகவும் இருந்தவராகிய முன்னாள் நிபுணர் ஜாக்கப் கார்ஸ்போவினுடைய ஆய்வில் கூறப்பட்டிருக்கின்ற இந்த தகவலானது, டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலாவில் இருந்து நிக்கோலஸ் மடுரோவை தூக்கிய பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினும் சீன அதிபர் ஜி ஜின்பின்னும் மடுரோவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று பேசினார்களே அல்லாமல் ஆக்கிரமிப்பு என்பது தவறு என்று ஒரு வார்த்தை கூறவில்லை என்று இதே செய்தியில் முதல் தடவையாக நாம் கூறியிருந்தோம். இப்பொழுது அதே விடயத்தை தான் ஜேக்கப் கார்ஸ்போ கூறுகின்றார். மூன்றாக பிரிக்க திட்டமிட்டு விட்டார்கள், இதை தடுப்பது எப்படி என்பதுதான் ஐரோப்பா முன்னால் இருக்கின்ற சவால் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் என்ன? தொடர்ந்து இணைந்திருங்கள். சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அரைக்கோளம் நமக்குத்தான் சொந்தம் என்று கூறி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். அந்த புகைப்படத்தை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் வெளியிட்டிருந்தது. அரைக்கோளம் என்பது பூமத்திய கோட்டின் கீழே இருக்கின்ற முழு பகுதியா? இல்லை, உலகத்தை குத்தாக பிரிக்கின்ற பொழுது மேற்கு புறமாக வருகின்ற அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட பகுதிகள் அமெரிக்காவிற்கு சொந்தம். அதுபோல ரஷ்யா, ரஷ்யாவிற்கு கீழே இருக்கின்ற பழைய சோவியத் நாடுகள் எல்லாம் ரஷ்யாவிற்கு சொந்தம். அதுபோல மற்ற பகுதிகள் எல்லாம் ஆப்பிரிக்கா உட்பட அனைத்தும் சீனாவிற்கு சொந்தம். இல்லையேல் இந்த பகுதிகள் அனைத்தும் இவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ்தான் இருக்கும் என்பது போல இந்த மூவரும் இணைந்து சம பலத்தை பயன்படுத்தி முன்னர் எழுதப்பட்ட, அதாவது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் எழுதப்பட்ட ஜால்ட்ரா ஒப்பந்தத்தை அப்படியே கொண்டு வருவதன் மூலமாக அதிகாரத்தை தக்க வைக்க முயற்சி எடுக்கின்றார்கள். இவர்கள் மூவரும் இணைவார்களாக இருந்தால் இவர்களை விஞ்சி அதிகாரத்தை தக்க வைக்க முடியாது. எனவே பலமுள்ளது மட்டும்தான் வாழும் என்கின்ற டார்வினுடைய அந்த கொள்கைதான் இப்பொழுது இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கு வந்திருக்கின்றது. சர்வதேச சட்டங்கள் செத்து போனதாகத்தான் போக போகின்றது. அதேவேளை காட்டு தர்பார் ஒன்று இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நவ யுகத்தில் உலகத்தை ஆக்கிரமிக்க போகின்றது. இதை என்ன செய்வது என்பதுதான் கிரீன்லாந்தை அமெரிக்கா தனக்கே சொந்தம் என்று கூறிய பொழுது ஏற்பட்ட விவகாரமும் அதை தொடர்ந்து மேலும் வந்து கொண்டிருக்கின்ற புதிய விவகாரங்கள் எல்லாம் இந்த இடத்தை நோக்கித்தான் உலகம் செல்லுகின்றது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. அவர் தென்னாசியா பற்றி அதிகமாக எழுதாவிட்டாலும் கூட அதனுடைய நிழல்களும் இருக்கத்தான் செய்கின்றது. குறிப்பிடுகின்றார், Xi Jinping, Putin, Donald Trump இந்த மூவருக்கும் இடையே பகை போல ஒரு காட்சி இருந்தாலும் திரைமறைவில் அவர்களுக்கு உள்ளே கைகோர்த்த நிலைதான் காணப்படுகின்றது என்பதுதான் இன்றைய நிகழ்வுகளினுடைய உள்ளர்த்தமாக இருக்கின்றது. இது முக்கோண நவகாலனித்துவமாக இருக்கின்றது. நவகாலனித்துவத்தினுடைய புதிய வடிவமாகவும் இருக்கின்றது. இந்த மூவரினுடைய செயல்களையும் பார்ப்போமாக இருந்தால் அவர்களுடைய மன ஓட்டமானது இந்த வரைபடம் ஒன்றையே தருகின்றது என்று வரைபடம் ஒன்றையும் அவர் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இந்த வரைபடம் இந்த பிரதேசங்கள் அனைத்தையும் இந்த மூன்று வல்லரசுகளே பிரிக்குமாக இருந்தால் மூன்று உலகங்கள் வரும். இந்த மூன்று உலகங்களுக்கும் இவர்கள் தனித்தனியாக தலைமை தாங்குவார்கள். சீன அதிபரனுடைய கொள்கை சூப்பர் பவர் என்பது ஒருவரிடம் இருத்தல் கூடாது, பலரிடம் இருத்தல் வேண்டும் என்பதாகும். இந்த பலரில் இந்த மூவரும் அடங்குவார்கள். அதேவேளை ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவர் எதேச்சாதிகார ஆட்சி ஒன்றை வைத்து இப்பொழுது தன்னுடைய அதிகாரத்தை பரவலாக்கி கொண்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபரனுடன் உடனடியாக உறவு கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது கிரீன்லாந்து, வெனிசுலா என்று தன்னுடைய ஆக்கிரமிப்பு எல்லைகளை விஸ்தரித்துக் கொண்டிருக்கின்றார். அதுபோல சீனா தைவானை கைப்பற்றுவதற்கு தொடர் பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றது. தைவானுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது என்பதை இவருடைய ஆக்கம் காட்டுகின்றது. ஆகவே இந்த மூவருடைய கருணையில் மட்டும்தான் மற்றவர்கள் வாழ முடியும் என்கின்ற ஒரு புதிய உலகம் உருவாக போகின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இதனால் தான் ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஐரோப்பாவை தங்களுடைய பலம் கொண்ட மட்டும் சக்தியை பயன்படுத்தி பலவீனப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பா அழிந்து போகும் ஒரு தேசம் என்று முப்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கையும் அதைத்தான் காட்டுகின்றது. முதலாவது, ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இரண்டு விடயங்கள் முக்கியமாக இருக்கின்றது. ஐரோப்பா பலவீனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஐரோப்பாவில் தம்மால் கட்டுப்படுத்தக்கூடிய தலைவர்களே ஐரோப்பாவை ஆள வேண்டும். அவர்களை வைத்து இவர்கள் ஆட்சியை நடத்த வேண்டும். இந்த கருத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒற்றுமைப்படுகின்றார். ஐரோப்பா விடயத்தில் இந்த இருவருக்கும் இடையே எந்த வேற்றுமையும் கிடையாது.
அதேவேளை கிரீன்லாந்தை டொனால்ட் ட்ரம்ப் கைப்பற்றுவாராக இருந்தால் அதற்கு ரஷ்யாவினுடைய நிலைப்பாடு என்ன என்றால், ரஷ்யா அதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றலாம் என்பதுதான் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய கொள்கையாக இருக்கின்றது. சென்ற ஆண்டு மார்ச் மாதம் மூர்மென்ஸ்கில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கிரீன்லாந்து விவகாரம் என்பது இரண்டு நாடுகளினுடைய பிரச்சனை, அதற்குள் நாங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்று ரஷ்ய அதிபர் கூறியிருந்தார். இதனுடைய கருத்து என்ன? இது ஒரு சர்வாதிகாரியின் கருத்து தான் என்கின்றார் ஜேக்கப் கார்ஸ்போ. ஏனென்றால் இந்த விவகாரத்தில் ஒரு நாட்டை பறித்தெடுக்கின்ற பொழுது அது சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டது, அந்த சட்டங்களை மீறியதை செய்யக்கூடாது என்று கூறாமல் தந்திரமாக அதிலிருந்து வெளியேறி இரண்டு நாடுகளினுடைய பிரச்சனை என்று அவர் குறுக்கி இருப்பதானது இனி வரப்போகின்ற எல்லா பிரச்சனைகளையும் பலமுள்ளவர்கள் கையாளுகின்ற பொழுது பலமுள்ளவர்களுக்கும் பலம் இல்லாதவர்களுக்கும் இடையே இருவருடைய பிரச்சனை என்று மற்றவர்கள் வெளியே நிற்க வேண்டிய அபாயமான ஓர் உலகம் மலர்ந்து கொண்டிருப்பதன் அடையாளம் என்று சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் ரஷ்ய அதிபர் Putin, Donald Trump, Xi Jinping இந்த மூவரும் ஒரு கோட்டில் ஒற்றுமைப்படுகின்றார்கள். எங்கே என்றால் லிபரல் ஜனநாயகம் இருக்கக்கூடாது. லிபரல் ஜனநாயகம் என்பது இருக்குமாக இருந்தால் தங்களுடைய இருத்தலுக்கு அது ஆபத்து என்பதனால் இதை எதிர்ப்பதில் மூவருக்கும் இடையே ஏகோபித்த ஒற்றுமை இருக்கின்றது என்கின்றார். அதனால் தான் லிபரல் ஜனநாயகம் என்கின்ற ஒழுங்கை உடைப்பதில் இவர்கள் மூவருக்கும் இடையே ஒற்றுமை காணப்படுகின்றது. இப்பொழுது என்ன செய்வது? அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்ற வருமாக இருந்தால் நாம் அமெரிக்காவிடம் அதை கொடுப்பதா? இல்லை. நேட்டோவில் ஆர்டிகிள் ஐந்து என்பது இருக்கின்றது. நேட்டோ நாடு ஒன்றை ஒரு நேட்டோ நாடு தாக்குமாக இருந்தால் மற்ற அனைவரும் இணைந்து அந்த நாட்டை தாக்க வேண்டும். ஆகவே ஐரோப்பாவும் கனடாவும் இணைந்து அமெரிக்கா கிரீன்லாந்துக்குள் வருமாக இருந்தால் ஆர்டிகிள் ஐந்தை அமெரிக்காவிற்கு எதிராக பயன்படுத்தத்தான் வேண்டும் என்பது அவருடைய கருத்துரை பொருளாக இருக்கின்றது. ஆனாலும் அதை அவ்வளவு தூரம் துல்லியமாக வெளியே எடுக்காமல் அதை பட்டும் படாமல் அவர் கூறி செல்வதையும் அவதானிக்க முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலமும் ஆர்டிகிள் ஐந்தை இனி கையில் எடுக்க மாட்டார். ஆகவே நாங்கள் ஆர்டிகிள் ஐந்தை கையில் எடுக்க வேண்டும், அதற்கேற்ப ஐரோப்பா தன்னை ஒற்றுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். உக்ரைன் விவகாரத்திலும் ஆர்டிகிள் ஐந்தை கையில் எடுத்து ஐரோப்பா ரஷ்யாவிற்கு எதிராக ஒன்றுபட்டு நிற்க தவறுமாக இருந்தால் நிலைமை ஆபத்தாகத்தான் சென்றுவிடும் என்று கூறிய அவர், இப்பொழுது கிரீன்லாந்து நாடகத்தை டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்திருப்பது நேட்டோவை உடைப்பதற்கான ஒரு முயற்சிதான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் நேட்டோ ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். ஆர்டிகிள் ஐந்தின் படி நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற ஒரு நாடு நேட்டோவிற்கு வெளியிலிருந்து தாக்கினாலும் அவர் மீது தாக்குதல் நடைபெறத்தான் வேண்டும், நேட்டோவிற்கு உள்ளிருந்து தாக்கினாலும் அவர் தாக்கப்படத்தான் வேண்டும் என்கின்ற நிலையை உருவாக்காவிட்டால் இந்த நிலையை தடுக்க முடியாது என்கின்றார் அவர். இந்த இடத்தில் முன்னாள் ரஷ்யா ஐரோப்பிய விவகார ஆலோசகர் ஃபியானா ஹில் கூறுகின்ற கருத்தை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரைனில் அமெரிக்கா தலையிடாமல் இருக்குமாக இருந்தால் வெனிசுலாவில் நிக்கோலஸ் மடுரோவை தூக்குவதற்கு ரஷ்யா ஆதரவு தெரிவிக்கும் என்பதை முன்னரே புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் பேசி முடிவு செய்துவிட்டார்கள் என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். அதை எடுத்து மேசையில் இவர் போடுகின்றார். நிக்கோலஸ் மடுரோ ரஷ்ய அதிபரை நம்பி இருந்தவர், ரஷ்யாவை நம்பி இருந்தவர். ஆனால் அவர் நடுத்தெருவில் விடப்பட்டார். ஏனென்றால் அவரை காப்பாற்றுவதற்கு ரஷ்யாவோ சீனாவோ எத்தகைய முயற்சியும் எடுக்காமல் ஆரம்பத்தில் கண்டித்துவிட்டு மௌனமாக இருந்து விட்டார்கள். இது போன்ற சம்பவங்கள் தொடரப்போவதன் அபாய நிலையாகவே இது இருக்கின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கையானது எந்த சர்வதேச சட்டங்களும் தேவையில்லை, பலம் இருந்தால் போதும் என்று கூறுகின்றது. இது ரஷ்ய அதிபருக்கு மகிழ்ச்சி தரும். ஐயாயிரம் அணுகுண்டுகளுடன் அவர் இருக்கின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு உக்ரைனியர்களினுடைய உயிர் வாழ்வு முக்கியம் அல்ல, ரஷ்யாவுடனான நல்லுறவுதான் அவருக்கு முக்கியமாக இருக்கின்றது. அதுபோல தைவானை காப்பாற்றுவதை விட டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நண்பராகவே இருக்க விரும்புகின்றார். நிக்கோலஸ் மடுரோவை தூக்கியதன் பின்னதாக சீன அதிபருக்கும் தமக்கும் இடையே நல்ல உறவு நிலவுவதாகவே டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார் என்பதை இவருடைய கருத்து காட்டுகின்றது. இப்பொழுது நாங்கள் என்னதான் செய்வது என்பதற்கு ஐரோப்பா ஒன்றிணைய வேண்டும், தனக்கு உள்ளே இருக்கின்ற முரண்பாடுகளை கைவிட வேண்டும், ஐரோப்பா ஒன்றுபட்டு நின்று உக்ரைனையும் காப்பாற்ற வேண்டும், கிரீன்லாண்டையும் காப்பாற்ற வேண்டும். இல்லையேல் இந்த வரைபடம்தான் இறுதியில் முடிவாக வரும். உலகம் மூன்று துண்டுகளாக இந்த மூன்று அரசுகளின் கைகளில் சிக்கப்படும். அதன் பின்னர் புதிய அடிமை நிலை ஒன்று உருவாகும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பழைய அடிமை நிலையை விட இது மிக பாரதூரமான அடிமை நிலையாக இருக்கும். பழைய அடிமை நிலையில் பல நாடுகளுக்கு சுதந்திரம் இருந்தது. புதிய அடிமை நிலையில் நாடுகளுக்கே சுதந்திரம் இல்லாமல் போகும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதை எப்படி கையாள்வது, இது சரியா என்றால் இது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. நிக்கோலஸ் மடுரோவுக்கு நடைபெற்றதும் உக்ரைனில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டு இருப்பதும் தைவானை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற சிக்கலும் எதிர்கால ஆபத்தாக இருக்கின்றது. இதில் மிகப்பெரிய வல்லரசுகளாக இந்தியா இருக்கின்றது, பிரேசில் இருக்கின்றது. இவர்களினுடைய நிலைப்பாடு என்ன, இவர்கள் எப்படியான வியூகத்தை வகுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஜாக்கப் கார்ஸ்போ எதையும் குறிப்பிடவில்லை. இருப்பினும் இந்த கட்டுரையானது அனைவரினாலும் வாசிக்கப்படும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இந்த கட்டுரை ஆனது ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய உள்ளக சரக்கை கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.